கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக இந்த நல்ல நாளில் சந்திப்பதில் சந்தோஷப்படுகிறேன். இந்த நாளிலே உபாகமம் 6:13, உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவருக்கே ஆராதனை செய்து அவருடைய நாமத்தை கொண்டே ஆணையிடுவாயாக என்று நல்ல வார்த்தை கேளுங்களே. இந்த நாளிலே நாம் எல்லாருமே இந்த வாரத்தின் முதல் நாளை ஆண்டவருக்கு என்று சொல்லி அனுசரிக்க நாம் ஆயத்தமாய் கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்டதான நல்வேளையில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு நல்ல வார்த்தை, அவருக்கு பயந்து அவருக்கு பணிந்து என்று. பயந்து என்றால் மற்ற காரியங்களை காட்டிலும் குறிப்பிட்ட ஒரு விஷயம்தான் நம்மை பாதிக்கிறது, நம்மை தொடுகிறது, நம்ம ஏதோ ஒரு விதத்தில் நம்மளுடைய இருதயத்துக்குள்ள ஒரு கிரியை செய்கிறது என்றெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். அப்போது வாரத்தின் முதல் நாள் என்றால் நம்முடைய உள்ளத்துக்குள்ளே நம்முடைய இருதயத்துக்குள்ளே ஒன்றே ஒன்று தான் கிரியை செய்யணும், ஒன்றே ஒன்று தான் ஓடிக்கிட்டே இருக்கணும். என்னென்னா அவருக்கே ஆராதனை செய்வது தான். வேற ஒரு காரியத்துக்கும் நம்முடைய இருதயம் துடிப்பாய் ஆர்வமாய் போகவே போகக்கூடாது. அவர் ஒருவருக்கு ஆராதனை செய்வது தான் நம்முடைய இருதயத்தினுடைய துடிப்பாக இருக்கட்டுமே, ஏக்கமாக இருக்கட்டுமே. ஆகவே இந்த வார்த்தை அடுத்து சொல்கிறது, அவருடைய நாமத்தை கொண்டே ஆணையிடுவாயாக, ஆராதனை செய்து ஆணையிடுவாயாக என்று. அப்போ ஆராதனை என்பது தேவனோடு நெருங்கி சேர்வதுதான் ஆராதனை. அப்போ அவரோடு நெருங்கி சேர்ந்து அவருடைய சமூகத்திலிருந்து நாம் ஆணையிடுகிற போது அது அப்படியே நடக்கும். ஏனென்றால் அவர் ராஜாதி ராஜா, அவர் தேவாதி தேவன். அவருடைய பிரசன்னத்திலிருந்து நாம் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு அவ்வளவு வெயிட் இருக்குது. ஆகவே இந்த வாரத்தின் முதல் நாளில் மற்ற எல்லா காரியங்களையும் ஒதுக்கி தள்ளிவிட்டு அவருக்கே ஆராதனை செய்வதற்காக புறப்படுங்களேன். குடும்பமாக செல்லுங்கள், குழுவாக செல்லுங்கள், தனியாக செல்லுங்கள். எந்த விதத்திலும் ஆராதனை செய்வதை நீங்களே தடை செய்யாதீர்கள். புறப்பட்டு போங்க. கர்த்தருடைய பிரசன்னம் தான் எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வை உண்டாக்கக்கூடியது. ஆகவே ஆண்டவருடைய பிரசன்னத்தில் ஆராதனையை அப்படியே ஒப்பு கொடுத்து ஆண்டவரோடு சேருங்கள். ஒப்பு கொடுத்து அவரோடு இரண்டரை கலந்து கொள்ளுங்கள். பிற்பாடு நீங்கள் சொல்வது, கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் விசுவாசத்தோடு சொல்லும்போது அது அப்படியே நடக்கும். ஆகவே இந்த நாளை எந்த விதத்திலும் வீணடிக்காதபடி அவருக்கு மட்டுமே நேரத்தையும் காலத்தையும் கொடுங்கள். இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமான நல்ல நாட்களாக அமையட்டும். ஒவ்வொரு நாளும் ஒரு வெற்றியின் நாளாக அமையட்டுமே. ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, ஆண்டவரே, நீர் விரும்புகிற ஒரு காரியம், உம்மை நாங்கள் ஆராதிக்க வேண்டும். மற்ற எல்லா காரியங்களையும் ஒதுக்கி தள்ளிவிட்டு நீர் ஒருவரே ஆராதனைக்குரியவர் என்று ஆவி ஆத்மா சரீரத்தில் நாங்கள் உணர்ந்தவர்களாய், ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டவர்களாய் மகிழ்ச்சியோடு உம்மை நாங்கள் ஆராதிக்கட்டும். ஆண்டவரே, உங்கள் பிரசன்னத்திலிருந்து பல நன்மைகளை நாங்கள் பெற்று ஆவிக்குரிய உன்னத அனுபவங்களை பெற்று, ஆமாண்டவரே, நாங்கள் அடைய வேண்டியதை அடையட்டும் அப்பா. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் ஆராதனை குறித்தான ஒரு தாகமும் ஒரு பசியும் உண்டாவதாக. ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன்.